Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பிரசங்கி புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இந்நாட்களை பார்க்கிலும் முன் நாட்கள் நலமாய் இருந்தது என்று சொல்லாதே, நீ இதை குறித்து கேட்பது நாணம் அல்ல. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. எல்லாருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு கஷ்டங்கள் வருது எப்படி தெரியுங்களா? நம்முடைய வாயின் வார்த்தை தாங்க. நிறைய நேரங்களை நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவோம், நாங்களாம் அப்போ அப்படி வாழ்ந்தோம், இப்படி வாழ்ந்தோம், அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். அதுதான் எங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வருவதற்கு உண்டான தடை என்பதை அறிஞ்சிக்கிட்டோம். எனக்கு பிரியமானவர்களே, இந்நாட்களை பார்க்கலும் முன்னாட்கள் நல்லது என்று சொல்லக்கூடாதான். பைபிள் தெளிவாக சொல்லுது இல்லையா? இந்த நாள் இயேசுடைய அன்புக்குள்ளே இருக்கிறோம், பாசத்துக்குள்ளே இருக்கிறோம், நேசத்துக்குள்ளே இருக்கிறோம், வசனத்துக்குள்ளே இருக்கிறோம். முன்னாட்களில் பணம் இருந்துச்சு, அவ்வளோதான். எவ்வளோ சொந்த பந்தம் உற்றார் உறவினர்கள் கூட இருந்தாங்க, நண்பர்களும் பெரிய கூட்டம் இருந்துச்சு. ஆனால் பரிசுத்தம் கிடையாது. செத்து போயிருந்தா நரகம் தான் போயிருப்போம் இல்லையா? ஆனால் அந்த நாள் நல்ல நாள் நல்ல நாள்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, ரொம்ப கவனமாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். நிறைய விஷயங்களில் ஆணுடைய பிள்ளைகள்லாம் பேசிகிட்டு இருக்கிற மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம் இதுதான். இந்நாட்களை பார்க்கலும் முன்னாட்கள் நலமாக இருந்து சொல்லாதே அப்படின்றத நம்ம புரிச்சிக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன். நம்ம ஒருவேளை நல்லா வாழ்ந்துருக்கலாங்க. இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல லைஃப் செட்டில் இருந்துக்கணும். இன்றைக்கி இயேசு அப்படி அன்புக்குள்ளே வந்த பின்பு சில கஷ்டங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம். ஆனால் உள்ளத்தில் ஒரு பரிசுத்தம் இருக்குது தெரியுங்களா? தேவ பயம் இருக்குது தெரியுமா? தேவனோடு கூட இருக்கிற அந்த உணர்வு இருக்குது தெரியுமா? ஆனால் அப்போ கிடையாது பார்த்தீங்களா? உலகத்து பிரகாரமாக ஆட்டம் போட்டுட்டு இருந்த காலம் அது. அது போய் நல்லா இருக்குன்னு சொன்னால் கர்த்தர் ஃபீல் பண்ணுவாரா, ஃபீல் பண்ண மாட்டாரா? இப்போது உங்கள் வீட்டுக்கு நாங்கள் வரோம், நீங்கள் எங்களுக்கு சாப்பாடு போடுறீங்க. அப்போது நல்லா இந்த சாப்பாடு என்னங்க, அங்கே அவங்க கொடுத்தாங்க பாருங்க சாப்பாடு, செம சாப்பாடுங்க அப்படின்னு சொல்லும்போது உங்கள் மனசு வலிக்கும் தானே? சொல்லுங்களேன், வலிக்குமா வலிக்காதா? உங்கள்ட்ட கையில் காசே இல்லை, நீங்கள் அழகாக டேஸ்ட்டாக சமைச்சு போட்டீங்க, ஏதோ ஒன்று கடன் ஒன்று வாங்கி ஏதோ ரெடி பண்ணி போட்டுட்டீங்க. இது என்ன டேஸ்ட்டு, அவங்க வீட்டில் கொடுத்தாங்க பாருங்கள் அதான் டேஸ்ட்டுன்னு சொல்லும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சின்ன சின்ன விஷயத்துக்கு இதுக்கே நாம் இப்படி இருக்கிறோம் அப்படின்னா ஆண்டவர் நம்மை குறித்து எவ்வளோ பெரிய பிளான் வச்சிருக்கிறாரு. அந்த பிளான் எல்லாம் நம்ம தூக்கி போட்டுட்டு இருக்கிறோமே. அதான் ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார், இந்நாட்களை பார்க்கலும் முன்னாட்கள் நல்லது அப்படின்னு சொல்லாதப்பா அப்படின்றார். ம் நலமாக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு சொல்லாதீங்க அப்படின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் சொல்கிற நிறைய நேரத்தில் நாங்கள் இந்த தப்பு பண்ணியிருக்கிறோம்.
இன்னைக்கு மனம் திரும்பினவனாய் இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அந்த தேவனுடைய மகிமையான பிரசன்னம் கூட இருந்து உதவி செய்வதற்காக நான் சொல்லிக்கிறேன். ஆண்டவருடைய அன்பு கரம் தொட்டு உங்களை பலப்படுத்தட்டும். இனி எப்போதுமே சொல்லாதீங்க, எப்போதும் சொல்லாதீங்க. ஏசப்பா கிருபையில் இருந்தோம், நீங்கள் நாங்கள் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுங்க. ஏசப்பாக்காக நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுங்க. ஆண்டவர் அதை தானே எதிர்பார்க்கிறார், அதை தான் விரும்புகிறார். அன்புக்காரன் உங்களை தொட்டு பலப்படுத்துன்றதை நான் நம்புகிறேன். ஏசப்பாவுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவாய் வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த வேலையில் இந்நாட்களை பார்க்கணும் முன் நாட்கள் நலமாய் இருந்தது என்று சொல்லாதே இருக்கிறார். சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். மனம் திரும்புவோம், மன்னிப்பை பெறுவோம், தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுமந்து கொள்வோம். யாரை குறித்தும் எப்போதுமே அவங்க எனக்கு உதவி செஞ்சாங்க, இப்போ யாருமே இல்லைன்னு சொல்ல வேண்டாங்க. ஏசப்பா இருக்கார். இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு இருக்கார். ஒருவேளை நீங்கள் இதில் தவறு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இப்போ மனம் திரும்பிடுவோம். எனக்கு ஏசப்பா அற்புதம் செய்வார், ஏசப்பா அதிசயம் செய்வார், ஏசப்பா பெரிய காரியம் செய்வார், ஏசப்பா அற்புதமான ஆசீர்வாதத்தை எனக்கு தருவார், இதிலும் பெரிதானவைகளை காண கர்த்தர் அருள் செய்வார் என்று சொல்லி அப்படியே ஆண்டவருடைய அன்புக்குள்ளே வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அற்புதங்கள் நடக்கட்டும்பா. இந்த நாட்களை காட்டிலும் முன் நாட்கள் நல்லது சொல்லாமதபடிக்கு இதிலும் பெரிதானவைகளை கர்த்தர் தருவார் என்ற வார்த்தையை சொல்லி ஜெயமெடுக்க கிருபை செய்யும் இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.